माता की जय। बोलो भारत माता की जय। वंदे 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 जय हिंद।
நமது முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாயின் 100வது பிறந்த நாளை முன்னிட்டு இந்தியா முழுவதும் அவருடைய பிறந்த நாளை நல்லாட்சி தினமாக கொண்டாடப்படுகிறது. அதாவது இந்திய பிரதமர்களிலேயே முன்னாள் பாரத பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் பதவியேற்ற பிறகுதான் இந்தியா என்ற ஒரு நாடு இந்த வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கு அப்படிங்கிறதற்கு உலக நாடுகளுக்கெல்லாம் எடுத்து காட்டியவர் முன்னாள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், சாரி, வாஜ்பாய் அவர்கள் பதவி ஏற்பதற்கு முன்னால் ஒரு சரியான சாலை வசதி எங்கும் கிடையாது. இந்தியா என்றாலே அது வளர்ச்சி அடையாத நாடு, ஏழைகள் நிறைந்த நாடு, ஏழைகள் நிறைந்த நாடு. அதனால் அங்கு ஒன்றும் இருக்காது, வறுமையில் வாடுகின்ற மக்கள் அங்கே இருக்கிறார்கள் அப்படி என்று தான் உலக மக்களுக்கெல்லாம், உலக நாடுகளுக்கெல்லாம் தெரியும். அதனை மாற்றி காட்டி இந்தியாவின் பொருளாதாரத்தையும் இந்தியாவின் வளர்ச்சியையும் எடுத்து சென்றவர் நமது முன்னாள் பாரத பிரதமர் வாஜ்பாய் அவர்கள். அவர்கள் வந்ததற்கு பிறகுதான் இந்தியா எல்லா வகையிலையும் வளர்ச்சியை நோக்கியே சென்று கொண்டிருக்கிறது. விவசாயிகளுக்கும் சரி, தொழில் முனைவோர்களுக்கும் சரி, அடுத்து பரம ஏழையாக இருந்தவர்களுக்கும் வீடு கட்டும் திட்டத்தை அறிமுகப்படுத்தியது மற்றும் ஏழைகளுக்கு தேவையான உதவிகளை செய்தது. இந்த நாடு முன்னேற வேண்டும் என்பதற்காக தனது வாழ்க்கையில் 50 ஆண்டு காலம் பார்லிமெண்டேரியனாக பணிபுரிந்திருக்கிறார். அவர் தொடர்ந்து ஜனசங்கத்திற்கு இருந்த பொழுதும் சரி, அதற்கு பிறகும் சரி, தொடர்ந்து பாரதத்தில் 50 ஆண்டு காலம் அவர் பாராளுமன்ற உறுப்பினராக பணி செய்திருக்கிறார். அவருடைய காலங்கள் முழுவதுமே, அவருடைய வாழ்ந்த காலங்கள் முழுவதுமே மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும், மக்களுக்காக பாடுபட வேண்டும் என்ற ஒரே எண்ணம்தான். அவர் வந்து பிறகுதான் பாரதிய ஜனதா கட்சி என்ற ஒரு கட்சி, அது மதவாத கட்சி, மற்ற மதத்திற்கெல்லாம் எதிரான கட்சி என்று ஒரு எதிர்கட்சிகளெல்லாம் பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தன. ஆனால் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் தன்னுடைய ஒரு கிட்னியை ஒரு முஸ்லீம் பெண்ணுக்கு கொடுத்து, தானமாக கொடுத்து, சுமார் ஒரு 60-70 ஆண்டுகள் வரை யாருக்குமே தெரியாது. அவர் கிட்னி தானம் செய்திருக்கிறார், அதுவும் ஒரு முஸ்லீம் பெண்ணுக்கு கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியாது. அந்த அளவுக்கு அவர் எந்த மதத்தையும் தாழ்த்தியோ உயர்த்தியோ பேசியது கிடையாது. எல்லோரும் அனைவர், எல்லா மதமும் ஒரே மதம் என்று, இந்த நாட்டில் வாழ்கின்ற அனைவரும் இந்துக்கள் என்றும், இந்துக்களாகிய நாம் அனைவரும் ஒன்றாக இருக்க வேண்டும், இந்த நாடு வளர்ச்சியை நோக்கி செல்ல வேண்டும் என்ற ஒரு முனைப்போடு செயல்பட்டவர். அவர் திட்டங்கள், அவர் கண்ட கனவுகள் இன்று நம்மளுடைய பாரத பிரதமர் பலவற்றை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார். நரேந்திர மோடி அவர்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். இன்று பாரத பிரதமராக பொறுப்பேற்றிருக்கின்ற நரேந்திர மோடி அவர்கள் அவருடைய சிஷியனாக இருந்து இன்று பாரதத்தை உலக அரங்கில் வல்லரசாக்க வேண்டும் என்ற ஒரு குறிக்கோளுடன் மட்டும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இரவு பகல் அயராது பாடுபட்டு கொண்டு இன்று மக்களுக்கு தேவைகள் என்ன, அவர் வந்ததுக்கு பிறகுதான் விவசாயிகளுக்கு என்ன தேவை, தொழிலாளர்களுக்கு என்ன தேவை, மற்றும் பாமர மக்களுக்கு என்ன வேண்டும், அதை இந்த நாட்டில் பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள் 40 கோடி பேர் அதிகமாக இருந்தார்கள். இன்று அதில் பாதியாக குறைத்து வறுமை கோட்டுக்கு மேல் உள்ளவர்களின் எண்ணிக்கை அதிகப்படுத்தியுள்ளார்கள். அதே மாதிரி ஒவ்வொரு திட்டங்களும் மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களாகவே இருக்கின்றன. நமது பாரதம் முன்னேற்றம் அடைவதற்கு முதல் தலைவர் பாரத பிரதமர் வாஜ்பாய் என்றால், அதனை பின்தொடர்ந்து இன்று நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த திட்டங்கள் இன்றும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால், உலக அரங்கில் நாம் முன்னேறி வல்லரசாக வேண்டும் என்றால் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்க வேண்டும். அந்த பாரதிய ஜனதா கட்சி வளர்ச்சி அடைந்து மக்களிடையே ஒரு நல்ல ஒரு நிர்வாகத்தை கொண்டு செல்கிறது என்றால் அது பாரதிய ஜனதா கட்சியால் தான் முடியும் என்பது மக்களுக்கு எடுத்து கூறுகின்றோம். இந்த நல்லாட்சி தினத்தை தமிழகத்திலும் இந்த திராவிடம் ஒழிந்து பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் ஆட்சி நடைபெற வேண்டும் என்பதனை நாம் அனைவரும் உறுதியேற்க வேண்டும் என்று இந்த தக்க தருணத்தில் நான் உங்களிடம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்றைய நிகழ்ச்சியானது மிக சிறப்பாக நடந்தது. நமது அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுக்கு நாம் 10 இடங்களில் வந்து நம்ம வந்து பிறந்த நாள் கொண்டாட்டமும் வந்து மழையிலே வந்து செஞ்சுருக்கோம். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த திரு இளங்கோஜி அவர்களுக்கும், உடன் கலந்து கொண்ட இராணுவ பிரிவு திரு அசோகன்ஜி அவர்களுக்கும், நமது மாவட்ட துணைத் தலைவர் திரு ஜே ராஜேஷ் அவர்களுக்கும் மற்றும் ஏனைய நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
முன்னாள் பாரத பிரதமர் திரு அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களின் 100வது பிறந்த நாளை முன்னிட்டு கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியின் சார்பாக திரு இளங்கோஜி பொருளாளர் மற்றும் ஏஎஸ் கண்ணன் மாவட்ட செயலாளர் மற்றும் ஏனைய பாரதிய ஜனதா கட்சியின் சொந்தங்கள் அனைவரும் வந்து அனைவருக்கும் இனிப்பு வழங்கி இன்று கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். முக்கியமாக அவரை பற்றி சொல்ல வேண்டுமென்றால், ஆரம்ப காலத்தில் இவர் பிரதமராக இருந்தபொழுது இவருடன் திரு ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களும் இவர்கள் இருவரும் இணைந்து இந்தியாவை ஒரு முன்னேற்ற பாதைக்கு கொண்டு வர வேண்டும் என்று அரும்பாடுபட்டு, அப்பொழுது இந்தியா 134வது இடத்தில் இருந்த இந்தியாவை மேன்மைக்கு கொண்டு வர வேண்டும் என்று இவர்கள் திட்டமிட்டனர். அப்பொழுது இந்தியாவில் ஏற்றுமதி செய்யப்படக்கூடிய பஞ்சு அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்ய தடை செய்தனர். அப்பொழுது அவர்கள் இவர்கள் இருவரையும் அழைத்து பேசி, ஏன் எதற்காக பஞ்சு ஏற்றுமதியை நிறுத்திவிட்டீர்கள் என்று சொன்னார்கள். அப்பொழுது இவர்கள் சொன்னார்கள், நாங்கள் ஏற்றுமதி செய்ய வேண்டும் என்றால் எங்களுக்கு சப்சிடி அளிக்க வேண்டும், அதாவது கடன், இந்தியாவின் மேல் உள்ள அனைத்து கடன்களையும் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று திரு அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களும் அப்துல் கலாம் அவர்களும் இவர்கள் இருவரும் கோரிக்கை வைத்தனர். அதற்கு அவர் அப்போது உள்ள அமெரிக்க அதிபர், நான் ஒரு முறை இந்தியா வந்து பார்க்க வேண்டும் என்று சொன்னார். அதன் பிறகு அவர் இந்தியா வந்து பார்க்கும் பொழுது இங்கு உள்ள சாலைகள் அனைத்தையும் பார்வையிட்டார். மிகவும் மோசமான சூழ்நிலையில் உள்ளது என்று கூறி அவர் சார்பாக 50 லட்சம் டாலர்கள் இந்தியாவிற்கு நான் கொடுக்கின்றேன். முக்கியமாக எங்கெல்லாம் சாலைகள் மோசமாக உள்ளதோ அந்த இடத்திலெல்லாம் நீங்கள் செப்பனிட வேண்டும் என்று அவர் அன்போடு கூறிக்கொண்டார். அதன் அடிப்படையில் திரு அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் அப்பொழுது தங்க நாற்கர சாலை கொண்டு வந்தார்.
அதுதான் நம்முடைய இந்தியாவின் மிகப்பெரிய வளர்ச்சிக்கு வித்திட்டது. அந்த டைமில் வந்துட்டு நான் இந்தியன் ஆர்மியில் பணிபுரிந்திருந்தேன். அப்பொழுது போக்ரான், ராஜஸ்தானில் போக்ரான் என்ற ஒரு இடம் உள்ளது. அப்பொழுது நான் அங்கு பணி புரிந்து கொண்டிருந்தேன். அப்பொழுது இந்த அணுகுண்டு சோதனை நடத்தப்பட்டது. இந்த அணுகுண்டு சோதனை நடத்தப்படும் பொழுது அமெரிக்காவிற்கு யாருக்குமே தெரியாமல் இந்த ஒரு நிகழ்ச்சியை நல்லபடியாக செய்து முடித்தனர். அந்த நேரத்தில் அவர்களுக்கே ஒரு பிரமிப்பு ஆகிவிட்டது. ரடாரில் ஏதோ சின்ன ஒரு பிளிங்க் மாதிரி வந்தது, அது என்ன அப்படின்று அப்பொழுது வினவினார்கள். அப்பொழுது இவர் சொன்னார், திரு APJ Abdul Kalam அவர்கள், நாங்கள் இந்தியாவில் அணுகுண்டு சோதனை நடத்தினோம் என்று சொன்னார். அப்பொழுதிலிருந்து நம்முடைய இந்தியா ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய நாடாக மாறியது.